ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது philips ஒரு portable music system தான். இது 4 in 1, FM, CD, pendrive, aux ஓடக்கூடியது. எஃப்எம்மில் வந்து ரெண்டு பேண்ட் இருக்கும். ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் எஃப்எம் ரேடியோ மட்டும் ஒர்க் ஆகலை. எஃப்எம் ஏஎம், எஃப்எம் ரெண்டு மோடுமே ஒர்க் ஆகலை. பென்ட்ரைவு, ஆக்ஸு, சிடி ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஆக்சுவலாக இப்போ பென்ட்ரைவர் மட்டும் தான் அதில் ப்ளே பண்ணி காமிக்கல. ஏன்னா இப்போது பென்ட்ரைவில் இருக்க சாங்ஸ் போனால் காப்பிரைட் வருன்றதுனால போடலை. ஆக்ஸ் எல்லாமே நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இதில் எஃப்எம் ரேடியோ மட்டும் ஒர்க் ஆகலை. உங்களுக்கு யாருக்காவது ஒரு சிடி இல்லை ஒரு பென்ட்ரைவர் மாடலு, ஒரு ஆக்ஸ் கேபிளோட ஒரு சிஸ்டம் வேணும்னு நினச்சின்னா நீங்கள் இதை தாராளமாக வாங்கிக்கலாம். நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. எஃப்எம் ரேடியோ மட்டும் ஒர்க் ஆகலை. இன்கேஸ் நீங்கள் சர்வீஸ் பார்க்குறதுனாலும் பார்த்துக்கலாம். இப்போ இருக்கிற கண்டிஷனே நம்ம இப்போ இதை நம்ம சேலுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது இந்த காம்பேக்டான சிஸ்டம் வேணும்னு நினச்சின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோஸில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் போஸ்ட் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு யாருக்கா வேணும்னா இந்த ரேடியோ நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வர வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.